வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ VCK கட்சியை வச்சு சமீபத்துல பேசும் பொருளாக ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹைகோர்ட்ல கவாய் அப்படின்ற நீதிபதி மேல வந்து செருப்பு போட்டாங்க அப்படின்றதுக்காக ஆர்ப்பாட்டத்துக்கு போன Thirumavalavan அவர்களுடைய கார் யார் ஒரு வழக்கறிஞர்கள் மேல மோதிருச்சு அப்படின்ற, அவருடைய வண்டி மேல மோதிருச்சு அப்படின்றது ஒரு பேசும் பொருளா மாறுச்சு. ஆனா அது மோதிச்சா மோதலையா அப்படின்றதெல்லாம் விசாரணையில தான் தெரிய வரும். ஆனா மோதிருச்சு அப்படின்ற ஒரு பிம்பத்துல இப்ப பெரிய பேசும் பொருளா மாறி இவங்க வந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இந்த தரப்புல இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம், இல்ல இது வந்து வேணும்னே பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னு அவங்க வந்து ஒரு செய்யக்கூடிய ஆர்ப்பாட்டம், இப்படி மாறி மாறி வந்து இது வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கே சார். ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில ஆரம்பிச்சு இப்போ ஏன் இது வந்து வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இதுக்கு என்ன காரணம்?
இது முழுக்க முழுக்க பாஜக RSS நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சதி சூழ்ச்சின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது ஒரு நாட்டை, அதாவது இந்தியாவை வழிநடத்தக்கூடிய உச்சநீதிமன்றம் என்பது ஒரு உச்சபட்ச அதிகாரம் மிக்கது. நீதித்துறை, சட்டத்துறை, நிர்வாகத்துறை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நீதித்துறைக்கு தலைமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி இப்போதைக்கு PR Gavai அவர்கள் தான். மிக உயர்ந்த பதவி, மாண்பை மிக்க பதவி. நீங்கள் ஜனாதிபதி பதவி பிரமாணம் நடத்தும் போது அந்த குடியரசுத் தலைவருக்கே பதவியேற்புலாம் நடத்துறது உச்சநீதிமன்ற நீதிபதி தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு உயரிய அதிகாரம் படைத்த, மதிக்கத்தக்க, போற்றத்தக்க ஒரு பதவி தான் அந்த இடம், அந்த பதவி. இன்றைக்கு அந்த இடத்துல விடுதலை பெற்ற இந்தியாவில் ரெண்டாவது முறையாக தான் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ அவர் வந்து நீதிமன்றத்துக்குள்ள அவமானப்படுத்தப்படுறாரு, ஒரு RSS வாதியால் அவமானப்படுத்தப்படுறாரு. அதை கண்டித்து இந்தியா முழுமைக்கும் போராட்டம் நடத்தி அந்த நாட்டினுடைய அந்த நீதித்துறையை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கு இருக்குது. குறிப்பாக வந்து வழக்கறிஞர்களுக்கு இருக்குது. நீதிமன்றத்தின் மாண்பை, நடைமுறைகளை, அதனோட கண்ணியத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள், எங்கள் கட்சியுடைய வழக்கறிஞர்களுடைய சமூக நீதி சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நடைபெற்ற அந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அங்கே கலந்துக்கிட்டு பேசுகிறார். பேசும்போது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சனாதனவாதிகள் எந்த அளவிற்கு வந்து மிகப்பெரிய அதிகாரம் உள்ள இடத்துலலாம் தங்களுடைய ஆளுமையை செலுத்துகிறாங்க அப்படின்லாம் வந்து நிறைய விளக்கி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு பொறுத்து கொள்ள முடியாத ஆட்கள் அங்கே ஒருத்தன் வந்து அனுப்புகிறாங்க. ரவுடி காந்தின்னு வச்சுக்கலாமே, அவன் பேர் ரவுடி காந்தின்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த ரவுடி காந்தி என்ன பண்ணுறான், நீங்கள் நல்லாவே நல்லா தெரியும். ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்துல எல்லா ஊடகமும் இருக்குது. ஆர்ப்பாட்டத்தில் இருந்து அந்த இடத்துல இருந்து தலைவர் வந்து காரில் ஏறி வந்துட்டு இருக்காரு. அதுக்கு கொஞ்சம் தூரம் ஒரு இடைவெளி இருக்கு, எல்லா ஊடகமும் அங்கே இருக்கு. ஆனால் இந்த ரவுடி காந்தி பண்ண வேலை என்ன அப்படின்னா, வேண்டுமென்றே காருக்கு முன்னாடி அந்த டூ வீலரை கொண்டு வந்து அந்த வேகத்தடையெல்லாம் தாண்டி நிறுத்துறான். காரும் வேகத்தடையினால மெதுவாக தான் போகுது. பின்னால் இருந்து அவனுடைய ஆட்கள் ஒருத்தன் வந்து வீடியோ எடுக்கிறான் செல்போனில். இவன் போய் வந்து அந்த ரவுடி காந்தி வந்து டூ வீலரை நிறுத்தின பிறகு முன்னால் இருந்து அது காட்சியாக்கப்படுகிறது. இப்போ புரியுதா உங்களுக்கு?
ம்.
பின்னால் இருந்தும் காட்சியாக்கப்படுகிறது, முன்னால் இருந்து காட்சியாக்கப்படுகிறது. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து செல்போனில் வீடியோ எடுத்திருக்காங்க.
ம்.
அப்போ இது திட்டமிட்ட சதி தானே. நீங்க எல்லா ஊடகமும் அங்கே இருக்கும்.
சார், திட்டமிட்ட சதின்னு நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அப்ப எப்பவுமே கான்வாய் வண்டி தான் முன்னாடி போகும். அப்ப இந்த இடத்துல திட்டமிட்டு வண்டி வந்து முன்னாடி வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
நீங்க அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த கோர்ட்டு, ஹைகோர்ட்டு வாசலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் நிறையா பிரச்சனை இருக்குது.
ம்.
நீங்கள் தொடர்ந்து நிறுத்தவங்க வந்து நிறைய அட்வொகேட்ஸ்லாம் வந்து அந்த இடத்துல நிறுத்துவாங்க. அவங்களுக்கே இடம் இருக்காது. சில சமயத்தில் யாராக போகிறவங்க வரவங்க நிறுத்துவாங்க. அப்போ போகும்போது அங்கங்கே இடம் எங்கே கிடைக்குதோ அங்கே தான் வந்து ஒரு காரை வந்து பார்க் பண்ண முடியும், நிறுத்த முடியும். அப்படி வந்து தான் அது வந்து எங்கே இப்போ நிறைய இடங்களுக்கு போகும்போது கூட சில சமயம் எங்கள் தலைவருடைய கார் முன்னாடி வரும், அது கான்வாய் பின்னாடி தான் வரும். அது அந்த மாதிரி அந்த இடத்துக்கு சூழலுக்கு தகுந்த மாதிரி வரும். அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் இது திட்டமிட்ட சதி அப்படின்றதுக்கு இந்த ஒரு காரணம். நீங்கள் வந்து அது படம் பிடிக்கப்பட்ட அந்த அமைப்பே தெரியும். அப்போ இந்த சம்பவத்தை நம்ம வந்து எல்லாரும் அந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்குமே இது ஒரு ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது, ஒரு குழுவாக சேர்ந்து இதை எடுத்திருக்காங்க, அந்த ரவுடி காந்தி மட்டும் இதை செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. இப்போ அந்த இடத்துல அந்த அவன் வந்து டூ வீலர் நிறுத்தின பிறகு அந்த டூ வீலர் மேலே இருந்துக்கிட்டே வந்து திட்டுறான். ஒரு கார் வந்து டூ வீலரை வந்து இடிச்சிருந்துச்சுன்னா ஒன்று அந்த டூ வீலர் சாஞ்சிருக்கும், அல்லது ஒரு ஷேக் ஏதோ கொஞ்சம் தடுமாற்றம் இருந்திருக்கும். எதுவுமே இல்லை, ரொம்ப கம்ஃபர்டபுளாக நிறுத்துறான் வண்டியை. ரொம்ப அவனுக்கு சாதகமாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக நடு ரோட்டில் நிறுத்துறான். நிறுத்திட்டு திரும்பி பார்த்துட்டு காரை வந்து வம்புழுக்கிறான், திட்டுறான். அப்போ இறங்கி கார்கிட்ட போகிறான். போலீஸ் வந்து சொல்கிறாங்க, தலைவரும் சொல்கிறாங்க. சொன்ன பிறகு யாரா இருந்தா கண்ணாடியா இருக்க சொல்லி தகராறு பண்ணுறான். அப்போ ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய, அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய, பாதுகாப்பை உறுதி வழங்க செய்யக்கூடிய, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக தன்னுடைய வாழ்நாள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவரை வந்து நீ வந்து ஜஸ்ட் லைக் that மாதிரி ரொம்ப அசால்ட்டா வந்து யாரா இருந்தானே அப்படின்னா அப்போ உன்னுடைய உள்நோக்கம் என்ன? கொடியை பார்க்கிற, காரை பார்க்கிற, கொடியை பார்த்தோன்னா VCK கொடி, நீ திட்டமிட்டு தான் வந்திருக்க, அவர்கிட்ட வம்புல இருக்கா வந்திருக்க. அப்ப ஒரு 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 மக்களுடைய நன்மதிப்பை பெற்ற ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய அவர் நீ எந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருக்க, வம்பளுக்கு திட்டம் போட்டிருக்க.
சரி சரி, இப்போ ம்.
இதை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்ப அதுல இருந்து தான் நம்ம இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. புரியுதுங்களா? இது வந்து தற்செயலா நடந்தது இல்லை, திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வு. ஏதோ ஒரு களங்கத்தை உருவாக்கணும், ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்.
உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற கவாய் அவர்களுக்கு எதிரான அதை வந்து மடைமாற்றம் பண்ணணும். இப்ப அது நிறுத்து போச்சு பாத்தீங்களா தமிழ்நாட்டில். அதை பத்தி யாருமே பேசல. இப்ப அந்த இடத்துல வேற ஒரு நீதிபதி இருந்து வேற ஒருத்தர் வந்து செருப்பட்டு தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு இந்தியாவை எந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா நீதிமன்றமும் புறக்கணிப்பு பண்ணிட்டு வீதிக்கு வந்து போராடி இருப்பாங்க. ஆனா அப்படி நடக்கலையே. இன்றைக்கு வரைக்கும் VCK மட்டும் தான் போராடிட்டு இருக்கு கவாய்க்காக தமிழ்நாட்டில். மற்ற சமூகத்தில் வந்து வழக்கறிஞர்கள் இல்லையா? அப்ப இது திட்டமிட்டு அதை மரமாற்றம் பண்றதுக்காக எழுச்சி தமிழர் குறி வச்சு நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு சதி. நம்ம இதை அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியை பார்க்கும் பொழுது வண்டி இடிச்சுதா இடிக்கலையா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. இடிக்கல அப்படின்றது தொல் Thirumavalavan அவர்களும் குறிப்பிடுறாங்க, VCK கட்சியினரும் குறிப்பிடுறாங்க. அவரு இடிச்சாரு அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து விசாரணையில தெரிய வரும். ஆனா இப்போ விஜயினுடைய அந்த கரூர் சம்பவம் நடந்தப்போ வீடியோ காணொலியில எங்க மேலயும் எனக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லலையே ஏன் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புனாங்க. Thirumavalavan அவர்கள் அந்த கேள்வி எழுப்புனாங்க. இப்போ இந்த இடிச்சதுக்கு அப்புறம் VCKவினர் சேர்ந்து அவரை அடிச்சாங்க இல்லையா, அப்போ அது தப்பா இல்லையா சார்? அப்ப தப்புனா அவர் எங்க கிட்ட வம்பிழுக்க தான் வந்தாரு, ஆனா எங்களுடைய ரியாக்ஷன் அந்த ஆக்ஷனுக்கான ரியாக்ஷனும் தவறுதான் அப்படின்ற மாதிரி அவர் ஏன் சொல்லல அப்படின்னு கேள்வி வருது.
ஏங்க, ஒரு போலீஸ் வந்து சொல்றாங்க தலைவர் இருக்கிறான்னு சொல்றாங்க. அவன் நின்று வாக்குவாதம் பண்றான், காரை விட்டு இறங்க சொல்லுன்றான், கண்ணாடி இறக்க சொல்லுங்க அப்படின்றான். அப்போ உனக்கு என்ன திமிரு? அது சாதி திமிரு தானே. இது அப்பட்டமான சாதி திமிரு. அப்போ அந்த இடத்துல கூடிய அங்க இருக்கக்கூடிய தோல்ல தான் அப்படி தட்டுறாங்க. யாரும் வந்து தூக்கி போட்டு மிதிக்கல, தோல்ல தட்டுச்சு போடான்னு சொல்றாங்க.
வண்டியெல்லாம் தள்ளி விட்டுருந்தான்.
வண்டி தள்ளி விட வேற என்ன செய்ய முடியும்? அந்த இடத்துல வண்டியை தலையில சுமந்து கொண்டு போய் இறக்கி வைக்க முடியும்? தள்ளிட்டு தான் போடா எடுத்துட்டு போ. ஒரு சின்ன கோபம் வரதானங்க செய்யும். ஒரு தலைவருடைய காரை மறிச்சு நீ வந்து வம்பிழுத்துட்டு இருப்ப. அப்ப எல்லாமே தம்பி ராஜா வா ராஜா வண்டியை ஓரமா எடுத்துட்டு போ அப்படி சொல்லுவாங்களா?
இப்ப தன்னுடைய தலைவர் முன்னாடியே இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற கருத்து வைக்கிறீங்களே.
அது அநாகரிகம் கிடையாதுங்க. எங்க தலைவரை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு. நீ வேற ஒரு தலைவரை மறிப்பியா?
ம்.
நீ வந்து அதிமுக இருக்கல, இப்ப எடப்பாடியுடைய காருக்கு முன்னாடி எவனா ஒருத்தன் வந்து இந்த மாதிரி டூ வீலர் நிறுத்திட்டு தகராறு பண்ணா நீங்க கடந்து போயிருவீங்களா? இல்ல அண்ணாமலை காருக்கு முன்னாடி நாங்க போய் எங்க டூ வீலர் நிறுத்திட்டு தகராறு பண்ணா நீங்க அதை அப்படியே சாதாரணமா எடுத்துட்டு போயிருவீங்களா? எந்த தலைவராக இருந்தாலும் மதிக்கணும்ல, யாரா இருந்தாலும் மதிக்கணும். ஒரு என்னங்க அந்த இடத்துல வந்து டிராபிக்கே இல்லைங்க. கார் வந்து எங்க தலைவருடைய கார் வந்து மெதுவா அந்த ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்குது. அவன் அதுக்கு முன்னாடி ஸ்பீட் பிரேக்ல போய் இப்ப நிறுத்திட்டு தான் சண்டைக்கு வர்றான். இடிக்கவே இல்லை, நிறைய இடைவெளி இருக்கு. அப்ப இதுல இருந்து இந்த மாதிரி வந்து வேண்டுமென்றே வம்பிழுப்பதற்காக ஒரு தலைவரை வந்து அவமானப்படுத்துவதற்காக திட்டமிட்டு வரும்போது அப்ப அங்க இருக்கிறவங்க எப்படி பொறுத்துட்டு இருந்தாங்க?
இப்ப நீதிபதியே
அங்க இருந்தவங்க விடுதலை சிறுத்தைகள் மட்டும் கிடையாது, பொதுவான ஆட்கள் அங்க இருந்திருக்காங்க, அவங்களும் சேர்ந்து தான் விரட்டி இருக்காங்க. நீங்க விசிகான்னு வந்து விசிகாவை மட்டுமே குறை சொல்லக்கூடாது. அந்த இடத்துல VCK தோழர்கள் மட்டும் கிடையாது, அது பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடம். பொதுமக்கள் அத்தனை பேரும் நிக்கிறாங்க, எல்லாரும் தான் சேர்ந்து அவனை விரட்டுறாங்க. அப்போ ஒரு குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு நிறைய இடத்துல வந்து வழக்கறிஞர் போர்வையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் போராட்டம் நடத்துறீங்கன்னா,
ஊடகத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடிய ஒரு வேலையை VCK செய்யுதுன்னு சொல்றாங்களே சார். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தை வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிற மாதிரி நீங்க ஏன் சொல்லணும்?
இல்லை நான் தொடர்ந்து இப்ப விடுதலை சிறுத்தைகள் நாங்க வந்து மக்களுக்காக போராடிட்டு இருக்கோம், இந்தியாவிற்காகவே போராடிட்டு இருக்கோம், இந்த நாட்டை பாதுகாக்கின்ற கடமையிலிருந்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு போராடிட்டு இருக்கோம், ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு போராடிட்டு இருக்கோம். அப்ப எங்களை பற்றி, நாங்கள் நடத்துகின்ற போராட்டத்தை பற்றி, நாங்கள் நடத்துகின்ற மாநாட்டை பற்றி, நாங்கள் நடத்துகின்ற பேரணியை பற்றி இன்றைக்கு அந்த ஊடகம் வந்து செய்தி போட்டிருக்கா? போட்டதில்லை, போட்டதில்லை.
ஏன் போட்டதுன்னு நினைக்கிறீங்க சார்? இப்ப மாநாடெல்லாம்
அந்த சம்பவம் இருங்க, அந்த சம்பவம் நடந்த அடுத்த 5வது நிமிடத்துல அந்த தொலைக்காட்சியில வருது. அப்ப திட்டமிட்டு நீங்க வந்து செல்போன்ல படம் பிடிச்சு அந்த தொலைக்காட்சிக்கு அனுப்புறீங்க. அப்படி இருந்தா எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கணும்ல. ஏன் எல்லா தொலைக்காட்சியிலும் வரல? ஒரு தொலைக்காட்சியில மட்டும் ஏன் வருது? பாலிமர்ல மட்டும் ஏன் வருது? அதுக்கப்புறம் அண்ணாமலை எப்படி 10 நிமிஷத்துக்குள்ள அறிக்கை கொடுக்குறாரு? வேற தமிழ்நாட்டுல வேற தலைவரே இல்லையா? அவர் மட்டும் ஏன் அறிக்கை கொடுக்குறாரு? அவர் தான் பாஜக தலைவரா? நயினார் நாகேந்திரன் கொடுத்துருக்கணும். அப்ப அண்ணாமலை கொடுக்குறாருன்னா அப்ப இதுல இருந்து நமக்கு சந்தேகப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இது திட்டமிட்ட ஒரு குழுவாக இருந்து RSS பாஜக ஒரு சதித்திட்டம் தீட்டு அந்த வேலையை செஞ்சிருக்காங்க. முதல்ல அந்த ரவுடி காந்தின்ற வந்து ஒரு வழக்கறிஞரே கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ரோல்மெண்ட் பண்றாங்க. என்ரோல்மெண்ட் பண்ணி யாரும் போய் பெருசா கோர்ட்டுக்கெல்லாம் வந்து போறதுல கட்ட பஞ்சாயத்து பண்றது. ஏற்கனவே வந்து அந்த ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஒரு பெண் நீதிபதிட்ட ஒரு பாலியல் சீண்டல்ல இடைநீக்கம் பண்ணப்பட்டிருக்கான், சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கான், பார் கவுன்சில் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கான். அப்போ குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய, சாதி அடிப்படையில் வக்காலத்து வாங்கக்கூடிய நீங்க இப்ப நீங்க சில நான் வழக்கறிஞரை பார்த்து இந்த கேள்வி வைக்கிறேன். ஏன் அப்படின்னா காலங்காலமா குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் வாதாடுவாங்க. ஒரு 100க்கு 10 பேர் தான் சட்டத்தை மதித்து பாதிக்கப்பட்டவங்களுக்காக போராடுவாங்க. 90 விழுக்காடு இந்த குற்றவாளி இந்த ரவுடி காந்திக்காக போராட்டம் நடத்திய வழக்கறிஞர்கள்ல 90 விழுக்காடு குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் அவங்க வாதாடுவாங்க. கஞ்சா வியாபாரம் பண்றவன், செயின் அத்துட்டு போறவன், தாலி செயின் அத்துட்டு ஓடுறவன், இன்னும் பல்வேறு குற்றச்செயல், கூலிக்கு வேலை கொலை செய்யறவங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் அவங்க வழக்கு நடத்துறாங்க. உண்மைக்கே மனசாட்சிப்படி ஒரு வழக்குரைஞரா சட்டத்தை மதிக்கக்கூடிய நபர்களா இருந்திருந்தா நீங்க வந்து நடந்ததை ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி தான் நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கணும். கண்மூடித்தனமா வந்து ஒரு இப்ப எழுச்சி தமிழரை களங்கப்படுத்துறது ஒரு சமூகத்தை களங்கப்படுத்துறது.
அவர் இழிவுபடுத்துற ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துறது. அப்போ சாதி அடிப்படையில நீங்க அணிதிரள்றீங்கன்னா, சாதி அடிப்படையில நீங்க அணிதிரள்றீங்கன்னா, ஒரு தவறு செய்த ஒரு குற்றவாளி வழக்கறிஞருக்கு சாதி அடிப்படையில் நீங்க அணிதிரள்றா நீங்க குற்றவாளி தானே.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க சார்? ஒரு நபரை வந்து அப்ப விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்ல வரீங்களா சார்? இப்ப விமர்சனம் வச்சா நீங்க ஒட்டுமொத்த சமூகமும்
நான் ஒண்ணு சொல்றேங்க, குற்றவாளிக்கு ஆதரவா செயல்பட்டால் அவரும் குற்றவாளி தானே, சட்டம் தானே சொல்லுது.
ஆமா.
அப்ப இந்த ரவுடி காந்திக்கு ஆதரவாக போராடிய அத்தனை வழக்கறிஞர்களுமே குற்றவாளி தான். ஏன்னா குற்றவாளிக்காக மட்டும்தான் கேஸ் நடத்துவாங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்காக கேஸ் நடத்துற சாத்தியமே கிடையாது. ஒரு 10 பேர் தான் மனசாட்சிப்படி வழக்கு நடத்துவாங்க. 90 விழுக்காடு போராடி அத்தனை வழக்கறிஞர்களும் 90 விழுக்காடு பாதிக்கப்பட்டவர்களுக்காக வழக்கு நடத்தக்கூடியவர்கள் அல்ல. முழுக்க முழுக்க குற்றவாளிகளை குற்றத்திலிருந்து சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி காப்பாற்றுவதற்காக நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களா செயல்படக்கூடியவர்கள் தான். அவங்க தான் வீதிக்கு வந்து போராடி இருக்காங்க.
இப்போ பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணக்கூடிய தலைவரே வந்து பிரச்சனையை பெருசாக்குறாரு அப்படின்ற மாதிரி நீதிபதி வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. அதே மாதிரி ஏன் வந்து VCKவினர் மேல அது அந்த இடத்துல வந்து அடிச்சவங்க மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணலன்ற கேள்வி வருது.
எப்போதுமே எங்க தலைவருக்கு ஒரு சமூக பொறுப்போட தான் பேசுவார். எங்க தலைவர் தான் சொல்லுவார், அதாவது வந்து ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கு ஒரு ரவுடி போதும், ஆனால் அமைதியை நிலைநாட்டுவதற்கு ஒரு தலைவன் தேவைன்னுவார். கலவரத்தை யாரும் உண்டு பண்ணலாம். நீங்கள் ரோட்டில் போயிட்டு ரெண்டு கடை மேலே கல்லெடுத்து வீசுனீங்கன்னா, ஒரு பஸ்ஸு கிஸ்ஸு அடிச்சு நொறுக்கினீங்கன்னா கலவரம் ஆயிரும். ஆனால் ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்தி அமைதிப்படுத்துவதற்கான அந்த பண்பு, அந்த ஆற்றல் வந்து ஒரு தலைவனுக்கு தான் தேவை. எந்த விஷயமா இருந்தாலும் அது வந்து அவங்க சாதியை அணிதிரள்றாங்க. இந்த ரவுடி காந்தியை முன்னிலைப்படுத்தி சாதியை அணிதிரளும் போது ஒரு சாதி பிரச்சனையாக இது அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பொறுப்புல இருந்து தான் எங்கள் தலைவர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நடந்த சம்பவத்தை உண்மையை பேசுறாரு. இப்போ அந்த வீடியோ காட்சியில் அந்த ரவுடி காந்தியை வந்து ஒருத்தர் அடிக்கிறாரு. அதுல இருந்து நீதிபதி ஒரு கருத்து சொல்றாரு. சரி, ரைட், வரவேற்கத்தக்கது. ஆனால் அதே நீதிபதி என்ன சொல்லியிருக்கணும்? கார் வந்து நிற்கிது, கார் இடிக்கல, கார் இடிக்கலன்னு சொல்லியிருக்கணும்ல. உங்க பார்வையில அவரை அடித்தது தவறு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு தலைவருடைய காரை மறித்து வம்பிழுத்து அந்த காரை நோக்கி போய் வம்பிழுத்து கண்ணாடியை இறங்க சொல்லி காருக்குள்ள எவன் இருந்தா எனக்குன்னு சொல்லி சொன்னது தப்பா தப்பு இல்லையா?
இப்போ அமைதியை நிலைநாட்டக்கூடிய வகையில பேசக்கூடியதுக்கு ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, ஆனா அந்த இடத்துல தானே வந்து இப்போ இதுவும் விமர்சன பொருளா மாறுது. 4 தட்டுனா தட்டாங்க, சரியா அதை அடிக்க கூட இல்லை அப்படின்ற அந்த கருத்து அப்ப தவறு இல்லையா?
உண்மைதானங்க. அடிச்சவங்கன்னு குற்றச்சாட்டு வருதுல, அவரும் அடிக்க சொன்னாரு. இன்றைக்கு இதை பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பாஜக, RSS, சனாதனவாதிகள், இந்த சாதி வெறியர்கள், சாதி வெறி கும்பல் என்ன பேசுறாங்க? அவர் வந்து மேடையில் நான் அடிக்க சொன்னேன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. அவர் எங்க பேசியிருக்காரு? அப்படி அடிக்க சொன்னான்னு சொல்றாரு, அடிச்சிருக்காங்கன்னு தான் சொன்னாரு.
நான் அடிக்க சொன்னேன், 4 தட்டு தட்ட சொன்ன சொல்லியிருக்காரு.
கை ஓங்குனாங்கன்னு சொல்றாரு, அடிச்சாங்கன்றதை ஒத்துக்கொள்ளலன்றாங்களே.
இருங்க, அதாங்க, இருங்க இருங்க, யாரும் போய் இப்படி சத்து சத்துன்னு அடிச்சது கிடையாது.
ம். ம்.
முதுகுல ஒருத்தர் அடிக்கிறாரு, முதுகுல ஒருத்தர் அடிக்கிறாரு, அது நல்லா அதாங்க, அதான் பார்த்துருக்கோம், தெரியுதுங்க.
நல்லாவே அடிக்கிறாங்க சார். அத வீடியோ கால்ல பார்த்தாலே தெரியுது. ம்.
ஏங்க ஒரு காரை நடு ரோட்ல வழி மறைச்சு ஒருத்தர் தகராறு பண்றாங்க, என்னங்க செய்வீங்க நீங்க?
ம்.
வெத்தலை பக்கத்தை பழம் வச்சு தட்டு கொடுத்து தம்பி வாத்த மீன் வந்து இது பண்ணுவீங்களா? இல்ல சூடயத்தை ஆராத்தி பண்ணி கூட்டிட்டு போவீங்களா?
ம்.
நீங்களா இருந்தா உங்க காரை ஒருத்தன் மறிக்கிறான் நடு ரோட்ல, நீங்க என்ன பண்ணுவீங்க?
இப்ப எனக்கு
யாரும் உள்நோக்கத்தோட அந்த இடத்துல அவனை அடிக்கல, நல்லா தெரிஞ்சுங்க. உள்நோக்கம், ஒரு தலைவரோட காரை மறிச்சு நிக்கிறான், தகராறு பண்றான், வேணும்னு தகராறு பண்றான். அப்ப அவன் வந்து அந்த இடத்துல எப்படி அப்புறப்படுத்துறது? ஏ போடான்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தட்டு தட்டுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? எங்க அடிச்சாங்க, துன்புறுத்துறாங்களா? அப்படி கொடுங்காயம் வந்துருச்சா? அவன் ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து நின்னா நாடகம் போடுறான், மருத்துவமனையில படுத்து நின்னா நாடகம் போடுறான்.
ம்.
காவல் நிலையத்துல நீ எப்படி வாக்குவாதம் பண்ற? அப்ப உன்னை போலீஸ் அடிச்சு உன்னை படுக்க போட்டாங்களா ஹாஸ்பிட்டல்ல? நீ அந்த சம்பவத்துக்கு பிறகு காவல் நிலையத்துக்கு போறேல, புகார் கொடுக்கிறல, அப்பெல்லாம் தெம்பா இருக்கிற. அப்ப ஆஸ்பத்திரியில மட்டும் நீ இப்ப படுத்துக்கிட்டு வந்து நான் நடிக்கிற, உன்னை தேடி வந்த உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொலாவுற, அந்த வீடியோ அந்த வருது, போட்டோ இருக்கு, அதெல்லாம் எப்படி?
ம். இப்ப மக்களை
அப்ப பக்கா டிராமா தானே, நடிப்பு தானே, நாடகம் தானே. இந்த நாடகத்துக்கு அண்ணாமலை உறுதுணையா, எச் ராஜா உறுதுணையா?
இப்ப கேள்வி,
அப்ப நீங்க ஏவுன ஆட்களா? அண்ணாமலையும் எச் ராஜாவும் ஏவி விட்ட ஆட்கள் தான் இந்த ரவுடி ராஜீவ் காந்தியா? சொல்லுங்க பாப்போம்.
இப்ப சீமான் அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறாரு, என் அண்ணன் அடிச்சா நானும் தான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி, நானே அடிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரி.
ஆமாங்க, நியாயம் தானேங்க. அவர் எங்கிருந்து எங்க கிட்ட வளர்ந்தவர்.
ம்.
அவர் விடுதலை சிறுத்தைகள்ல எங்க தலைவரோடு இருந்து இங்க இருந்து அரசியல் கற்றுக்கொண்டேன்னு சொல்லி பல இடங்களில் பேசியிருக்காரு. என்னுடைய அரசியல் குரு அண்ணன் திருமாதான் பல இடத்துல சொல்லியிருக்காரு. அதுல இருந்து அவருக்கு அது நியாயமா பட்டிருக்கு. அந்த வீடியோவை வந்து சீமான் பார்த்திருப்பாரு. கார் இடிக்கல நல்லா தெரியும். அப்ப வேண்டுமென்று அவங்க பண்றாங்க அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டதுல இருந்து பேசுறாரு. அதை நம்ம அப்படிதான் பார்க்க முடியும். அவர் ஒன்றும் கண்மூடித்தனமா பேசலையே, ஒரு வீடியோ காட்சியை பார்த்துட்டு தாங்க பேசுறேன். நான் என்ன கேட்கிறேங்க, நான் கேட்கிறேன், ஏண்டா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்திருக்காரு. அந்த சட்டத்தை ஒன்னா வந்து படிக்க வச்சிருக்கீங்க. நீ போராடின வழக்கறிஞர் பூரா கேட்டுங்க, நான் வெளிப்படையா சொல்றேன், போராடின வழக்கறிஞர்களா இருக்காங்கல்ல, அவனுக்கு படிக்கிறதுக்கு உரிமை யார் கொடுத்தது? வழக்கறிஞரா நீ கோர்ட்ல வந்து நீ போய் நீ வழக்கறா நிக்கிற, நீதிபதி ஆகிற, வழக்கறிஞரா இருக்கிற நீதிமன்றத்துல, உனக்கு சட்டம் படிப்பதற்கான வாய்ப்பை எது உருவாக்கி கொடுத்தது? நீ தூக்கி பிடிக்கிற சனாதனமா சட்டமா? நீ தூக்கி கொண்டாடிட்டு இருக்கியே சாதி வெறியும் சனாதன புத்தியும், அதுவா உனக்கு சட்டம் படிக்கிற வாய்ப்பை கொடுத்தது? இல்ல இல்ல, சட்டம் தான் வாய்ப்பு கொடுத்தது. நீ சட்டம் படிப்பதற்கு உனக்கு கொடுத்து எது வாய்ப்பு கொடுத்தனா சட்டம் தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட, உருவாக்கி இந்த நாட்டுக்கு கொடையளிக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் தான் ஒன்னா வந்து சட்டம் படிக்க வச்சு வழக்கறிஞர் ஆக்கியிருக்கு. அப்ப நீ யாரை கொண்டாடணும்?
நீ இன்னைக்கு பெரிய பெரிய பதவிக்கு போறனா சட்டம் போட்ட பிச்சை, அம்பேத்கர் போட்ட பிச்சை. அப்ப நீ அம்பேத்கர் தானே தூக்கி பிடிக்கணும். சனாதனமா உன்னை கொண்டு போய் அந்த பதவியில் உட்கார வச்சிருக்கு. சாதி வெறியர்களே, போராடக்கூடிய சாதி வெறியர்களே, சனாதன புத்தி கொண்டவர்களே, நீங்க வழக்கறிஞர் ஆகிருக்கீங்க, மருத்துவர் ஆகிட்டீங்க, பொறியாளர் ஆகிட்டீங்க, அரசு துறையில பெரிய பெரிய பதவிக்கு வந்திருக்கீங்க.
அப்ப இந்த இடத்துல நீதிபதி சொல்றது தப்புன்றீங்களா?
அந்த இடத்துல உங்களை கொண்டு போய் உட்கார வச்சது உங்களுக்கு கல்வியை கொடுத்து சட்டம், வேலைவாய்ப்பு கொடுத்து சட்டம், பெரிய பெரிய பதவியை கொடுத்து சட்டம். அந்த சட்டத்தை உருவாக்குனது அம்பேத்கர். அப்ப அம்பேத்கர் தான் நீ தூக்கி கொண்டாடணும்.
இப்ப இந்த கருத்தை சொன்ன நீதிபதி வந்து பயாஸ்டா செயல்படுறாருன்னு சொல்றீங்களா சார்? அப்போ
நீதிபதியை வந்து முழுசா ஆராயங்கனுங்க. மேலோட்டமா சொல்லியிருக்காரு, இன்னும் இருக்கு, இனிமே விசாரிப்பாங்க. இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு இதை அறிவிச்சிருக்காரு. அந்த குழு வந்து விசாரிப்பாங்க. விசாரிச்ச பிறகு அந்த அறிக்கை கொடுப்பாங்க. அதுல இருந்து வந்து நாட்டு மக்களுக்கு எது நடந்து நல்லாவே தெரியும். ஏங்க நான் என்ன கேட்குறாங்க, காவிரி தண்ணீர் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என்று போராடாத சாதி வரி கும்பல் ஈழத்துல வந்து தனி ஈழத்திற்காக போராடி பல லட்சம் மக்கள் கொத்தணி குண்டுகளால் படுகொலை செய்யப்பட்ட போது போராடாத சாதி வரி கும்பல், டாஸ்மாக் கடையை மூட சொல்லி போராட்டம் நடத்தாத சாதி வெறி கும்பல், தேசிய கல்விக் கொள்கையின் மூலமா சாதாரண ஏழை எளிய மக்களுடைய கல்வி உரிமையை பறிப்பதற்கான பாஜக கொண்டு வந்திருக்க அந்த சதித்திட்டத்துக்கு எதிராக போராடாத சாதி வெறி கும்பல், முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டத்தை உயர்த்த சொல்லி போராடாத சாதி வெறி கும்பல், பாலாற்றின் குறுக்கே பவானி ஆற்றின் குறுக்கே குறுக்கணையை கட்டக்கூடாதுன்னு சொல்லி போராடாத சாதி வெறி கும்பல், நீட்டை அனுமதிக்க மாட்டோம், நீட்டு விலக்கு தமிழ்நாட்டிற்கு தேவைன்னு சொல்லி போராடாத சாதி வெறி கும்பல், விலைவாசிக்கு உயர்வுக்கு எதிராக போராடாத சாதி வெறி கும்பல், பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து போராடாத சாதி வெறி கும்பல், நீ எப்ப அதுக்கு வந்து போராடுற? தெரியுதா? இது அத்தனைக்கு நாங்க போராடுறோம், அவனுக்கு சேர்த்து போராடுறோம். சாதி வெறியர்களுக்கு சேர்த்து தான் அவனுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பாதுகாக்கணும்னு சொல்லி தான் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில போராடிட்டு இருக்கோம். 35 வருஷமா போராடிட்டு இருக்கோம். அப்ப தமிழ்நாட்டின் நலனுக்காக, மக்களுடைய நலனுக்காக, அந்த நாட்டை பாதுகாப்பதற்காக போராடாத நீயே ஒரு சாதி வெறியனுக்காக போராட வர்றேன்னா உன் புத்தி என்ன புத்தி? அதுதான் சாதி புத்தி, சனாதன புத்தி. புரியுதா உங்களுக்கு? அப்ப அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே.
நீ வக்கீலுக்கு நீ வந்து BABL MABL படிச்சா நீ வக்கீலா? நீ இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து கோர்ட்ல பேசிட்டு சோறு திங்கிற அம்பேத்கர் போட்ட பிச்சை தானடா. கான்ஸ்டியூஷன் யாரும் எழுதி கொடுத்தது? கோர்ட்ல எதை நீ பேசுற? அரசியலமைப்பு சட்டத்தை மேற்கோள் காட்டி பேசுறல, காசு வாங்குறீல, சோறு திங்கிறீல. அப்ப உனக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு அம்பேத்கர் தேவை, சோறு திங்கிறதுக்கு அம்பேத்கர் தேவை. ஆனா அவர் சிலையை உடைப்பீங்க, அவர் அவமானப்படுத்துவீங்க, அவர் கொடுத்த சமூக நீதி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. அந்த சமூக நீதி கொள்கை உனக்கு சேர்த்து இருக்கக்கூடிய சமூக நீதி கொள்கையை போராடக்கூடிய ஒரு மாபெரும் தலைவரை நீ இழிவுபடுத்துவீங்களா, கலங்கப்படுத்துவீங்களா? அதை பார்த்து நாங்க சும்மா இருப்போமா?
பார்த்து சும்மா இருப்போமா?
ம்.
காருக்கு குறுக்க வந்து வண்டியை மாதிரி தகராறு பண்றவன என்ன கொஞ்சிட்டு இருக்க சொல்றீங்களா? இல்ல தலையில தூக்கி கொண்டு போய் அங்க ஓரமா இறக்கி விட சொல்றீங்களா? புரியுதாங்க சூழ்ச்சி?
ஓகே.
இது என்னன்னா, தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான VCK இடம்பெற்றுள்ள அந்த அணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்களால ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ண முடியல. பாஜக வந்து வெற்றிகரமா ஒரு பெரிய அணியை உருவாக்க முடியல. இது வரைக்கும் அதிமுக பாஜக மட்டும்தான் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, வேற யாரும் போய் சேரல. ஏற்கனவே அந்த அணியில நீடிச்சவங்க கூட இப்ப இல்லை. தினகரன் வெளியில போயிட்டார், புரியுதுங்களா? தினகரன் அந்த கிருஷ்ணசாமி கூட என்ன ரெண்டு சின்ன சின்ன ஆட்கள்லாம் வெளியில போயிட்டாங்க. அந்த அணியில என்டி அணியில இல்ல, தேமுதிக இல்ல. அப்ப திமுகவில் இருக்கக்கூடிய திமுக, VCK, காங்கிரஸ், ரெண்டு இடதுசாரி, இப்படி ஒரு பெரிய மதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேச கட்சி, இப்படி நிறைய ஒரு பெரிய அணி, அண்ணன் வேல்முருகன் தமிழக வாழ் உரிமை கட்சி, ஒரு பெரிய அணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. 3 தேர்தலை கடந்து வந்துட்டோம். அப்ப 2026 தேர்தல் வந்து மறுபடியும் இந்த அணி வெற்றி பெறக்கூடாது.
ம்.
தமிழ்நாட்டில் சமூக நீதியை பாதுகாப்பதற்காக பாஜக RSS எதிர்த்து தொடர்ந்து VCK போராடிட்டு இருக்கு. அதே கொள்கையில் இருக்கக்கூடிய திமுக உறுதுணையா இருக்கு. புரியுதா அவங்க எங்க இருந்து எங்களை பாக்குறாங்க அப்படின்ட்டு? அப்ப வந்து இந்த திமுக அணியை பலவீனப்படுத்தணும் அப்படின்னா VCKவை அதுல இருந்து பிரிக்கணும். அப்ப எழுச்சி தமிழர் மீது களங்கத்தை உண்டு பண்ணணும். ஒரு சாதியா வந்து அவர் மேல வந்து சாதி அடிப்படையில் அவர் தனியா பிரிக்கணும், ஒரு சமூகத்துக்கு எதிராக அவரை நிறுத்தணும் அப்படின்னு இந்த சூழ்ச்சி இருக்கு பாருங்க. இந்த சூழ்ச்சி இதுதான் தேர்தலுக்கு உத்தி, அதாவது ஒரு பின்புலம், அரசியல் பின்புலம். அப்ப விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா இருக்கிறத அவங்களால பொறுத்துக்கிற முடியல. நல்லாவே தெரியுங்க, கார் இடிக்கல அப்படின்றது நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. கார் இடிக்கல, அவன் வந்து அந்த ரவுடி காந்தி முன்னாடி வண்டியை நிறுத்தி தகராறு பண்ணு தப்புன்ற அவங்க நல்லாவே தெரியும். ஆனா இதை பயன்படுத்தி எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் மீது ஒரு களங்கத்தை உண்டு பண்ணணும். அவருக்கு நல்ல பேர் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்களாலும் உயர்த்தி பிடிக்கக்கூடிய கொண்டாடக்கூடிய இடத்துல அவர் இருக்கிறார். ஒரு நல்ல ஒரு பொலிட்டீஷியன், ஒரு குட் பொலிட்டீஷியன்ற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கிட்டார். நல்லா வந்து ஒரு கிரேட் ஓரேட்டர், நல்ல ஒரு பேச்சாற்றல் உள்ளவர், எழுத்தாற்றல் உள்ளவர், ஒரு நேர்மையான நபர், யாரும் எளிதாக சந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அனைத்து தரப்பு மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கான்ற இந்த குட் ஃபெய்த் இருக்கு பாருங்க. இது வந்து எல்லா சாதியிலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட ஒரு ஈர்ப்பை உண்டு பண்ணிருச்சு. அப்போ அடுத்து வர்ற தேர்தலையும் இது பெருசா இவர் இருக்கக்கூடிய அணி தான் வெற்றி பெறும் அப்படின்றத உறுதியா தெரியுது. அப்ப இதை உடைக்கணும்ல. தொடர்ந்து தமிழ்நாட்டில் அவங்க வந்து இப்போ வந்து சித்தாந்த படையெடுப்பு நடத்திட்டே இருக்காங்க, கருத்தியல் படையெடுப்பு நடத்திட்டே இருக்காங்க. அது எடுபடலை. தமிழ்நாடு வந்து சமூக நீதியில விளைந்த மண், எடுபடலை. இப்போ அதை உறுதியா இருந்து அடையாக்குறது வந்து எழுச்சி தமிழர். அப்ப இவருக்கு எதிராக வந்து ஏதாவது ஒன்று உருவாக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்க போனாலும் வாய்க்கு வந்தபடி அவதூற பரப்பிட்டே இருக்கிறது. அதனாலதான் இது நம்ம அந்த கோணத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ வந்து இது வந்து திமுக கூட்டணிக்கு எதிராக சமூக நீதிக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகளை களங்கப்படுத்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட தான் இது நடத்திட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப அதுல இருந்து தான் பார்க்கணும். என்னதான் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக வந்து அவர்கள் அவதூறு பரப்புனாலும் நாட்டு மக்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எது உண்மை எது பொய் நாட்டு மக்களுக்கு தெரியும். இப்படி பண்ண பண்ண தேர்தல் களத்துல அவங்க தான் படுதோல்வி அடைவாங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இது சும்மா இல்லை, அந்த காலத்துல மாதிரி கிடையாது. எல்லாம் ஊடகத்துல இருக்கு, கையில இருக்க ஒவ்வொருத்தரும் கையில உண்மை இருக்கு. கையில இருக்கக்கூடிய செல்போன்ல நீ சாதாரண படிச்சவங்க படிக்காத பாமர மக்கள் எல்லா கையிலும் செல்போன் இருக்கு. அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. எது உண்மை பொய்ன்னு அவங்க நல்லா தெரியும். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவதூறுகளை கட்டமைக்கிறது, ஒரு போலித்தனத்தை கட்டமைக்கிறது, இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக தேர்தல் களத்துல சுத்தமாக தொடச்செறியப்படுவாங்க.
இந்த சம்பவத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.